அதிமுக கடந்த காலத்தில் செய்த தவறு பாஜகவோடு கூட்டணி வைத்தது. அவர்கள் வந்து தனிச்சு நின்று பலத்தை காமிச்சிட்டு பிறகு கூட்டணி சேர்ந்திருந்தா கூட இந்த அளவுக்கு பிரச்சனை வந்திருக்காது. அதுல சரியான அடி வாங்கினாங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான் அவர்கள் வந்து பாஜகவோடு இந்த தேர்தலும் அடுத்த தேர்தலில் கூட்டணி இல்லைன்னு சொல்றாங்க. கோயம்புத்தூர்ல வந்து கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுடைய ஒரு பெருங்கூட்டத்தை நடத்தி ரொம்ப வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஒரு கூட்டம் பண்ணாரு. மதுரையில் SDP வந்து இஸ்லாமிய பெருமக்களை கூட்டி அவங்க ஒரு கூட்டத்தை நடத்தி அதையும் வந்து நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவானவர்கள் கூட இப்போ வந்து தமிழர் அப்படிங்கிற ட்ரம்ப் கார்டே எடுக்கிறார் எடப்பாடி. புரட்சி தமிழர்னு வந்து பெயர் வச்சிருக்கிறாரு, பட்டம் வச்சிருக்காரு, தமிழர்களுக்காக நாங்கள் செயல்படுவோம் அப்படிங்கிற மாதிரியான கொண்டு வராரு. ஸோ கடந்த கால தவறுகளை திருத்திக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. முதல் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்
ஸ்லோகனே தமிழர் உரிமை மீட்போம் தமிழ்நாடு காப்போம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்லோகன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க.
காப்போம் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அந்த ஒரு இது வந்து கவனிக்கப்படுது. இப்போ ஓபிஎஸ் டிடிவி ஸ்பிளிட்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு கலையபுரம் நடந்துச்சு. யாராவது அதிமுக காரன் கூட்டமா போய் இந்த கட்சியில சேர்ந்திருக்காங்களான்னு பாத்தீங்களா? இது நாள் வரைக்கும் பெருங்கூட்டமா போகல.
இல்லை, பெரிய அளவில் இல்லை.
இல்ல மற்ற நாளா இந்த இவங்க சண்டை போட்டுக்கிறாப்ப நான் திமுகவுக்கு போயிடுறேன் இல்லாட்டி பிஜேபிக்கு போயிடுறேன்னு போகலாமே, போகல. ஸோ பெரிய அளவுல வந்து அந்த கூட்டம் வந்து சிதறல. அதிமுகனுடைய அப்படியே சாலிடா இருக்கு. நீங்க ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு பலம் வந்து யாரும் நீங்க வந்து ப்ரூவ் பண்ணிட்டு வந்து நில்லுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவங்களோட தொண்டர்கள் வந்து வலிமையா இருக்கிறது பார்க்கும்போது நிர்வாகிகள் வலிமையா இருக்காங்க. அவருடைய வாக்கு வங்கி அவர்களுக்கென்று இருக்கிறது. அதுல வந்து வாக்கு வங்கி சிதையில. இன்னும் கூட நீங்க ஆழமா பார்த்து போனா டிடிவி அதே போல ஓபிஎஸ் பின்னணியில போனவங்க கணிசமான அளவுல மீண்டும் அதிமுகவுக்கு வந்ததையும் நாம் பார்க்க முடிகிறது. ஸோ இப்போ அதிமுக என்பது ஒரு தலைமையை வந்து தன் கைப்பற்றின்னு என்ன, அவங்க ஆரம்பத்திலிருந்தே டெமோக்ரஸி தான். எம்ஜிஆருக்கு பிறகு ஜெயலலிதாவா அதே போல ஜானகி அம்மாளானா நீங்க போட்டி போட்டு வந்துருக்குன்னு எம்ஜிஆர் விட்டு போயிட்டார். ஜெயலலிதா அதுக்கு பிறகு நீங்க எவன் வந்து திறமை இருக்குதோ நீங்க தலைமை எடுத்து பண்ணுங்க அப்படிங்கிறத விட்டுட்டு போயிட்டாங்க. அதுதான் அந்த கட்சியினுடைய கடந்த கால பாலிசியா இருக்கு. அப்போ ஓபிஎஸ் வந்து அவர் வந்து அந்த தவறை விட்டுட்டார். அவர் EPS அதை பிடிச்சிக்கிட்டார். இப்படிதான் நம்ம பார்க்கணுமே தவிர இதுக்குள்ள பகைமையெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு ஆமா பண்ணியிருக்காரு.
பொதுக்குழுவை ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு, கட்சியினுடைய சின்னத்தை கைப்பற்றி இருக்கிறாரு, எல்லாமே அவருக்கு சாதகமாக தானே இருக்கு.
ஸோ சாதகமா இருக்கு. அப்புறம் வந்து இப்போ வந்து தொடர்ந்து வந்து திமுகவினுடைய குறைகளை சுட்டி காட்டுறது, பாஜகவினுடைய குறைகளை பெருசா சுட்டி காட்டா கூட திமுகவினுடைய குறைகளை சுட்டி காட்டுறது, மக்களுக்கான போய் இப்போ வெள்ள காலத்துல எல்லாம்
இல்லை, இப்போ பாஜகவினுடைய குறைகளை பெரிய அளவில் சுட்டி காட்டாமல் நேரடியாக எதிர்க்காம இந்த தேர்தலில் ஏதாவது சோபிக்க முடியும்னு நம்புறாங்க.
இல்ல. நீங்க அதை தான் நான் சொன்னேன், இவங்க இலக்கு வந்து நாடாளுமன்றம் இல்லை,
இருந்தாலும் இங்கே வந்து ஒரு ஓட் பேங்கிங் செட்டப்பை நம்ம வெளியில காமிச்சாகணும் அப்படின்ற ஒரு தேவை இருக்கு இல்லையா?
அது செய்யணும் அவங்க. அது இப்ப தேர்தல் பரப்புரை இனிமே தான், ஏன்னா நேத்து இன்னைக்கு தான் தொடங்குறாரு நினைக்கிறேன். இனிமே தான் அவருடைய வந்து அந்த பரப்புரை வியூகம் எப்படி இருக்கு, அவங்க யாரை தாக்கி பேசுறாங்க அப்படிங்கிறது இனிமே தான் நமக்கு தெரியும். இது வரைக்கும் நீங்க தேர்தல் பரப்புரை என்று முறையாக தொடங்கினதுக்கு பிறகுதான் யார் யார் எதை முன்னிலைப்படுத்தி பண்றாங்க. இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சி, மோடி அந்த அரசாங்கத்தை வந்து ஹிட் பண்ணி பண்றார். ஸோ அது போல வந்து எடப்பாடியுடைய அதிமுக பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் நம்ம. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வலிமையான கட்சியா இருக்காங்க. இவங்களுக்கு கூட்டணியில் வந்தா வாங்க வராட்டி போங்கிற லெவலில் அவர் வந்து இருந்துட்டார் அவர். ஸோ நாளைக்கு ஒருவேளை பாமக பிஜேபி அதோட கூட்டணியில போய் பிஜேபி கூட்டணி வெற்றி பெறலன்னு வச்சுக்கோங்களேன், காங்கிரஸ் வெற்றி பெற்றது அப்படின்னா பாமக தயங்காம அதிமுக கூட்டணி சட்டமன்றத்துக்கு வந்துடும். ஏன்னா அவர்களுக்கு வந்து இப்பொழுது அந்த சின்னத்தை வந்து தக்க வச்சுக்கணும். அவர்களுக்கு வந்து ஏன்னா கட்சிக்கு போன உடனே நீங்க பாஜக சேர்ந்த உடனே மாம்பழ சின்னம் கிடைச்சிருச்சு. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து விடுதலை சிறுத்தைகளை கிடைக்கல, பம்பரத்துக்கு வந்து வழக்குக்கு போயிட்டாரு வைகோ, நாம் தமிழர் சீமான் வந்து கோர்ட்ல போய் போராடிட்டு இருக்காரு.
போராடி இப்போ மைக் சின்னம் கொடுத்துருக்குறாங்க.
அது வந்து வேண்டாம், நான் வந்து வேற சின்னம் கேட்டுக்கிறதா சொல்றாங்க, நாளைக்கு தான் அறிவிக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் அவர்களுக்கு தீர்மானமா வரல. அப்போ பாஜக கூட்டணி போன்ற போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு சின்னம் கிடைச்சிருது. ஸோ எலெக்ஷன் கமிஷனுங்கிறது நான் கூட வந்து விளையாட்டா சொல்றேன் நான், அது இந்திய தேசிய ஆணையம் அல்ல, இந்திய பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையம் அப்படின்னு கூட பெயர் மாத்தலான்னு கூட நான் சொன்னேன் நான். ஸோ அந்த அளவுக்கு அது மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு அவலமான சூழல். இது எல்லாமே நீங்க வந்து கணக்கில் எடுத்துக்காம கண்மூடித்தனமாலாம் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள், நீங்க மற்ற மாநிலத்தை பத்தி நமக்கு தெரியாது, ஆனால் வடக்கையே நீங்க வந்து அந்த பெரிய ஒரு இது இருக்கு. இப்ப நீங்க உண்மையை சொல்ல போனா சோர்ந்து போய் கிடந்த வடக்கு பகுதியை பாஜகவை மீண்டும் எழ வைத்தது வந்து உதயநிதி ஸ்டாலின் இந்த சனாதனத்தை பத்தி சொல்லாம இருந்தாருன்னா அங்க அப்படியே இருந்திருக்கும். அது சொன்ன உடனே இதுதான் சமயம்னு பத்த வச்சு அவர்கள் வந்து மீண்டும் அந்த இந்துத்துவ ஒற்றுமையை வடக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து வாக்குகளா மாறுமான்னு தெரியல. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிஜேபியுடைய கூட்டணி என்பது இப்படிதான் இருக்கு. இது ஒரு வலுவற்ற கூட்டணியா பார்க்கிறோம். அதிமுக அவர்கள் தனித்து நின்றாலும் வலிமையாக நிற்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே நீங்க வந்து ஒரு முறை தனித்து நின்று செல்வி ஜெயலலிதா காலத்துல 39 தொகுதியில ஸ்வீப் பண்ணாங்க. ஜெயலலிதாவோட ஆளுமைக்கு அவனுக்கு இருந்தது. இது எடப்பாடி ஆளுமைக்கு அந்த அளவுக்கு இருக்குமான்னு சொல்லாட்டாலும் கூட தனித்து நிற்பது என்பது அவர்களுக்கு பலவீனமாக பார்க்க முடியாதுன்னு சொல்ல வரேன்.
ஏன்னா கட்சியும் சின்னமும் அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
இருக்கு. அதனால நீங்க தனிச்சு நிக்கிறதுனால அவங்க ஸ்வீப் எல்லாம் பண்ணுவாங்கன்னு சொல்லாட்டாலும் கூட அது ஒன்றும் ஒரு தனிமைப்படுத்தப்பட்டதோ அது ஒரு பின்னடைவாவோ நீங்க அதிமுக பார்க்க முடியாது. அவங்களுடைய இலக்கு வந்து சட்டமன்றம் அப்படிங்கிறத பார்க்கிறோம்.